Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து நார்த்து ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 50 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 28 அடி 10 இன்ச்சு இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம கொஞ்சம் முன்னாடி வந்து இடம் விட்டு இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ மெயின் கேட்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன லான் மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்யர்மெண்ட் பெரிய பார்க்கிங் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் பெரிய பார்க்கிங் கொடுத்துருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு லாபி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ லாபிக்கு வந்துட்டம் வந்து ஒரு மெயின் டோர் இருக்குது. ஸோ ரெண்டு பெரிய டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால ஒரு 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வீட்டுக்குள்ளேயே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறி திரும்ப மேலே ஏற மாதிரி வந்து 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் வச்சு இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் எல்லா பெட்ரூமுக்கும் அட்டாச்சு டாய்லெட், ஒரு காமன் டாய்லெட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனுக்கு பேக் சைடு ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ வெளியில் வந்தீங்க அப்படின்னா ஒரு வாஷிங் ஏரியா வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வாஷிங்க்கு தனியாக வந்து ஏரியா வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வாஷிங் ஏரியா தனியாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோரு, இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ ரெண்டுலையுமே வந்து பெட்ரூம்ஸ் வந்து அக்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது நார்த் ஃபேஸிங் ஹவுஸுங்கனால இது வெஸ்ட்டு, இது வந்து சவுத்து, சவுத் வெஸ்ட் கார்னரில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து ஒரு டோர் வச்சு ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து நடுவில் ஒரு ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த சைடு டோரில் இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ நமக்கு பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து 9 அடிக்கு 12 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது முன்னாடி ஒரு லாபி இருக்குது. இந்த லாபி வந்து 8 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் லாபி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 10 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட் வந்து 5 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து 5 அடிக்கு 4 அடி, இங்கேயும் வந்து 5 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து ஹாலோட டைமென்ஷன் வந்து 14 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த மாஸ்டர் பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 10 அடிக்கு 14 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து டாய்லெட் வந்து 6 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற, சாரி 6 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சன் வந்து 10 அடி 8 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஸோ எல்லாமே வந்து லக்ஸரியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க கிளைண்ட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது லாபிக்கு இந்த இடத்துல வந்து பார்க்கிங் வந்து பார்க்குற மாதிரி ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த ஸ்டேர் கேஸு கீழே ஹாலுக்கு உள்ளே வர மாதிரி ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கிச்சனுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து டாய்லெட்டுக்கு வந்து இங்கே வந்து வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோவும், அடுத்தது இந்த வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து டாய்லெட் எல்லாத்துக்குமே வந்து இந்த இடத்துல வந்து வென்டிலேட்டர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஓடிஎஸ் வந்து மாடியில் இருக்கிற வீட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து பைப் லைன்ஸ் கொடுக்குற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.